திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு இன்று அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி ஐந்தாம் திருமுறையிலே இருந்து 97வது பதிகம் பொது என்பதில் பார்க்கிறோம். சித்தத்துள்ளே சிவபெருமானை சிந்திக்கும் திறம் கூறுவது இந்த திருப்பதிகம். சிந்திப்பார் மனத்தான் என்று தொடங்குவதனாலே இதற்கு பெயர் இப்படி பெற்றது. 30 திருப்பாடல்களை கொண்ட சிறப்புடையது. இதனுள் அகரம் முதல் ஔகாரம் வரை 12 உயிரெழுத்துக்களையும் ஆயுத எழுத்தையும், ககரம் முதல் மெய்யெழுத்துக்களின் 16 எழுத்துக்களையும், இரண்டாம் பாடல் 2 முதல் 30 வரை உள்ள பாடல்களில் முதல் எழுத்தாய் வரும்படி ஆக்கப்பட்ட சிறப்பும் உடையது இது. 30 பாடல்களாக அருளப்பட்டது. இது சித்தத்தொகை திருக்குறுந்தொகை என்று பெயர். 97வது பதிகம், மூன்றாவது பாடல். ஆதியாய் அவனாய் ஆதியாய் அவன் யாரும் இல்லாதவன், போது சேர் புனை நீழ்முடி புண்ணியன், பாதி பெண்ணுருவாகி பரம் சுடர் சோதியுள் ஜோதியாய் நின்ற ஜோதியே.
தன் உடலிலே பாதி பெண்ணுருவமாகி மேலாய சுடரை உடைய சோதியிலே சோதியாக நின்ற ஜோதியாகிய பெருமான் அனைத்துக்கும் ஆதியாகியவன். எல்லாவற்றுக்கும் அவன்தான் ஆதி. தனக்கு பற்றாவார் யாரும் இல்லாதவன். மலர்கள் சேர்த்து புனைந்த நீள்முடியை உடைய புண்ணியன். புண்ணியன் ஆதியாயவன் என்றால் முதல்வன் பொருள். ஆதி அந்தம் சொல்கிறோம். ஆதியே என்று ஆதி என்பதற்கு பொருள் முதல்வன் என்று பொருள். யாரும் இல்லாதவன். தந்தை தாய் யாருமே அவனுக்கு இல்லை. தந்தையும் இல்லை, தாயும் இல்லை. போது என்பது மலர் புனை. போது என்பது மலர் புனை. மலர் போதுன்னா மலர், புனை என்பது அலங்கரித்தல். பரஞ்சுடர் மேலான ஒளி பொருந்திய, அதாவது ஜோதியுள் ஜோதியாய் நின்ற, ஜோதியுள் ஜோதியாய் நின்ற ஜோதி. ஆக ஒளியாகவும் ஒளி ஒளி உள் ஒளியாகவும் இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்டவன் நம்பெருமான் சிவபெருமான். இதிலே ரெண்டாவது பாடல்லையே அண்ட என்று தொடங்குகிறது. அ என்ற எழுத்தை முதல உயிரெழுத்தில் முதல் எழுத்து. ரெண்டாவதுல ஆ ஆதி என்ற ஆ என்ற எழுத்தை தொடங்குகிறது. ஆக ஒவ்வொரு பாடலிலும் இந்த உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் வருமாறு மொத்தம் 30 பாடல்கள் அமைந்திருக்கிறது. இதால் ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. ஜோதியில் ஜோதியாய் நின்ற ஜோதி அவன். பாடலை நாம் மீண்டும் ஒரு முறை படிப்போம். சிந்திப்பார் மனத்தான் என்று தொடங்குகின்ற பதிகம். இதில் மூன்றாவது பாடல். ஆதியாய் அவன் யாரும் இல்லாதவன், போது சேர் புனை நீழ்முடி புண்ணியன். அப்பர் பெருமான் புண்ணியன்னு சொல்றாரு பாருங்க. இங்கே புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே நாராங்க. பாதிரி புலியூரிலே புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே என்று சொல்வார். ஆக இந்த புண்ணியன் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார் பாருங்க அப்பர் பெருமான். இதை படிக்கின்ற பொழுதே, இந்த பாடல்களை கேட்கின்ற பொழுதே நமக்கு புண்ணியம் புண்ணியம் புண்ணியம். பாதி பெண்ணுருவாகி பரஞ்சுடர் சோதியுள் சோதியாய் நின்ற ஜோதியே.
எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சிந்திப்பார் மனத்தான் என்று தொடங்குகின்ற இந்த சித்தத்தொகை திருக்குறுந்தொகையை 30 பாடல்களையும் பெருமானுடைய முன்னிலையிலே பாடி, அவனுடைய புகழை பாடி, பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.